தேவ வார்த்தை ஐக்கியத்திற்கு நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Gerald Santiago. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது verse by verse Bible study. ஜெபிக்கலாம். பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் வருகிறோம். தகப்பனே, நீர் பெரியவர், சர்வ வல்லவர், எங்கள் மீது இரக்கம் பாராட்டுகிற தேவன், எங்களுக்கு நன்மை செய்கிறவர், எங்களை ஆசிர்வதிக்கிறவர், தாயின் கர்ப்பத்திலிருந்து இந்நாள் வரை எங்களை தாங்குகிறவர். பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, நீர் எங்களுக்கு உம்முடைய விலையேற பெற்ற வார்த்தைகளை போதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய ஞானம், புத்தி, அறிவு, வெளிச்சத்தை எங்களுக்கு கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். தகப்பனே, எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் நாங்கள் பலப்பட, வளர, கட்டப்பட நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஃபாதர், எங்களுக்கு நீங்கள் உம்முடைய அன்பை வெளிப்படுத்தி காண்பிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். பிதாவே, எங்கள் ஆண்டவராகிய இயேசுவை குறித்த கிருபையிலும் அறிவிலும் விசுவாசத்திலும் நாங்கள் வளர எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். பிதாவே, என்னுடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் வருகிறேன். உம்முடைய பலத்த கரத்தை நீட்டி மக்களை குணமாக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். அவர்கள் தேவைகளை சந்திக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். அவருடைய இருதயத்தின் ஆசைகளை பூர்த்தி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். தகப்பனே, மக்களுக்கு சமாதானம் உண்டாகட்டும், ஆறுதல் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும். தகப்பனே, முன்னேறுவதற்கான பலன், மேற்கொள்வதற்கான பலன், ஜெயிப்பதற்கான பலன், செழிப்பதற்கான பலன் உண்டாகட்டும். பிதாவே, அவர்களை நீர் நல்ல மேய்ப்பனாக இருந்து வழிநடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். பிதாவே, நீங்கள் அப்படியே செய்கிறபடியால் ஸ்தோத்திரம். பிதாவே, எங்கள் ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்தபடியால் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். ஹalleluya, ஹalleluya to Jesus. நம்முடைய கர்த்தர் நல்லவர். நம்முடைய கர்த்தர் நம்முடைய நன்மையை விரும்புகிற தேவன். நமக்காக அநேக நன்மைகளை உலக தோற்றத்திற்கு முன்பாகவே கிறிஸ்துவுக்குள்ளாக நமக்கென்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஹalleluya. பாருங்க, இந்த பூமி மகா விலையேறப்பெற்றது. இந்த பூமி மாதிரி இன்னொன்று கிடையவே கிடையாது. இன்றைக்கி நிறைய பேர் மல்டிவர்ஸ் அது இதுன்னு சொல்லி எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ண பார்க்குறாங்க. ரைட், இங்கே அது இருக்குது, அங்கே இது இருக்குது, ரைட், வேறு இது இப்போ என்ன யூனிவர்ஸ் இருக்குது, அங்கே ஆட்கள் இருக்கிறாங்க, பூமி மாதிரியே அநேக டைமென்ஷன்ஸ் இருக்குது, எத்தனையோ பூமிகளில் இதுவும் ஒரு பூமி அப்படின்னு என்னென்னத்தையோ சொல்கிறாங்க. எதுவுமே உண்மை கிடையாது, எதுவுமே இது வரைக்கும் நிரூபிக்கப்பட்டது கிடையாது. ரைட், ஆனால் அதை வந்து ஏதோ நிஜம் மாதிரி ரைட் பேசுகிறாங்க. சயின்டிஃபிக்கலாக இதுக்கு எதுக்குமே ப்ரூஃப் கிடையாது. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இந்த பூமி விலையேறப்பெற்றது, இந்த பூமி மாதிரி இன்னொன்று கிடையாது. இது வரைக்கும் வேறு எங்கேயும் உயிரினங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதே கிடையாது.
உயிர் வாழ்வதற்கான அந்த எசென்ஷியல் திங்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? நீர், அட்மாஸ்பியர், கிராவிடேஷனல் ஃபோர்ஸ், இப்படி நிறைய காரியங்கள் இருக்குது. ரைட்? எத்தனையோ காரியங்களில் ஒரு 26 காரியங்கள் அத்தியாவசிய தேவைன்னு சொல்கிறாங்க. ரைட்? அது வேறு எங்கேயுமே கிடையாது. ஆனால் இந்த விலையேறப்பெற்ற பூமியை கர்த்தர் உருவாக்கி நன்மையால் நிரப்பி அதை ஆளுகை செய்யும்படி ஆதாம் கையில் தூக்கி கொடுத்தார். இப்படிப்பட்ட ஒரு அருமையான பூமியை சுதந்திரித்து கொள்ள ஆதாம் என்ன செஞ்சார்? அவருக்கு தெரியுமா? அவர் என்ன சம்பாதிச்சாரா இதை? இல்லை பாருங்க. கர்த்தர் தன்னுடைய அன்பினால தம் பிள்ளைக்கு என்னெல்லாம் தேவையோ அதையெல்லாம் இந்த பூமிக்குள்ளே வச்சு இந்த பூமியை தன்னுடைய பிள்ளை வாழ்வதற்கு தகுதியான ஒரு கோலாக அவர் ஆயத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ஆதாமை உருவாக்கி அவன் கையில் இவ்வளோ பெரிய பூமியை தூக்கி கொடுக்குறாரு. உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் அப்படின்னு தூக்கி கொடுக்குறாரு. வேதம் எப்படியே போதிக்குது பாருங்க. நீங்கள் வந்து சங்கீதம், ஹல்லேலூயா டு ஜீசஸ், சங்கீதம் 115 எடுங்க. சங்கீதம் 115. இங்கே பார்த்தீங்கன்னா கர்த்தர் இந்த பூமியை யார் கையில் கொடுத்தாராம்? வேதம் இப்படியே சொல்லுது. 16, வானங்கள் கர்த்தருடையவைகள், பூமியையோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார். எப்போ கொடுத்தார்? ஆதாம்கிட்ட சொல்கிறார் இல்லையா, பலுகி பெருகுங்கள், பூமியை நிரப்புங்கள், ஆண்டு கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? அப்பயே தூக்கி கொடுத்துட்டாரு. இந்த பூமி மனிதன் வாழ்வதற்கென்று உருவாக்கப்பட்ட பூமி. இவ்வளோ பெரிய ஆசீர்வாதமான ஒரு காரியத்தை கர்த்தர் தூக்கி நம்மளை கொடுத்துருக்கிறாரு. இதை சம்பாதிக்க நம்ம என்ன செஞ்சோம்? இல்லை ஆதாம் என்ன செஞ்சார்? எதுவுமே செய்யலை. அவருடைய அன்பினால, அவருடைய இரக்கத்தினால அவர் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்த நன்மையான ஆசீர்வாதம் இந்த பூமி. இப்போ ஆபிரகாம் பிறக்கிறதுக்கும் ஆபிரகாமுடைய சந்ததியரான அந்த இஸ்ரவேலர் எகிப்தில் அடிமையாக இருந்தாங்களே, அந்த இஸ்ரவேலர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கர்த்தர் ஆபிரகாமை அழைத்து, நான் இந்த பூமியை என் பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன், இந்த தேசத்தை நீ இங்கே வந்து வசிக்கணும், இந்த பூமி வந்து இந்த தேசங்கள் வந்து உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் உன் சந்ததிக்கும் அப்படின்னு சொல்லி உடன்படிக்கை செஞ்சு, இரத்த உடன்படிக்கை செஞ்சு கொடுத்துட்றாரு. இதை சம்பாதிக்கிறதுக்கு அந்த இஸ்ரவேலர் என்ன செஞ்சாங்க?
எதுவுமே செய்யலை. ஆனால் அவங்களுக்காக கர்த்தர் அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே அந்த நல்ல பூமியை அவங்களுக்குன்னு ஆயத்தம் பண்ணி அவங்க பேரில் அதை எழுதி வச்சுட்டாரு. இது என் பிள்ளைகளுக்கு, ஆபிரகாமுடைய சந்ததியான இஸ்ரவேலருக்கு இந்த பூமி சொந்தம், இந்த நிலம் சொந்தம் அப்படின்னு எழுதி வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் அவரே வந்து அவங்கள மீட்டு அங்கே கொண்டு போய் செட்டில் பண்ணி வைக்கிறார் அவரே. ஹல்லேலூயா. இதெல்லாம் எதை காமிக்குது? இதெல்லாம் நமக்கு ஒரு நல்ல உதாரணங்கள். கிறிஸ்துவுக்குள்ளாக கர்த்தர் நமக்காக உலக தோற்றத்திற்கு முன்பாகவே இயேசுவுக்குள் நமக்கு அநேக ஆசீர்வாதங்களை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். ஆதாமுக்கு பூமியை ஆயத்தம் பண்ணி கொடுத்த தேவன், மனுக்குலத்துக்கு பூமியை ஆயத்தம் பண்ணி கொடுத்த தேவன், இஸ்ரவேலருக்கு கானான் தேசத்தை பாலும் தேனும் ஓடும் நலமும் விசாலமுமான தேசத்தை ஆயத்தம் பண்ணி வைத்து கொடுத்த தேவன், நமக்கும் கிறிஸ்துவுக்குள்ளாக அநேக ஆசீர்வாதங்களை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். அதை கிறிஸ்துவுக்குள்ளாக நமக்கு கொடுத்திருக்கிறார், கிறிஸ்துவின் மூலமாக கொடுத்திருக்கிறார். நமக்கு சொந்தம் அதெல்லாம். அதை விசுவாசிக்கணும். விசுவாசிச்சுட்டு இந்த நிருபங்கள்லாம் படிக்கும்போது அதை கற்றுக்கணுன்ற ஒரு எண்ணத்தோடு படிக்கணும். கர்த்தாவே சொல்லிக் கொடுங்க, கிறிஸ்துவுக்குள்ளே நீங்கள் எனக்கு கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களையும் நான் தெரிஞ்சுக்கணும், அதை நான் பெற்றுக்கொள்ளணும், நான் அதை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு ஒரு பயபக்தியோட எதிர்பார்ப்போட பைபிளை வாசிங்க. கர்த்தர் சொல்லிக் கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா டு ஜீசஸ். அப்படி ஒரு காரியத்தை தான் நம்ம கலாத்தியரில் தியானித்து கொண்டு வருகிறோம். ரைட்? இந்த கலாத்தியர் நிருபத்தில் அநேக பொக்கிஷமான ஆசீர்வாதங்கள் இருக்குது. அதில் ஒரு ஆசீர்வாதம், ஒரு பெரிய ஆசீர்வாதம் நம்ம வாசிக்கிற இந்த வசனம் 2ஆம் அதிகாரம் கலாத்தியர் 2:20 வாசிப்போம். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவ குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். நான் தேவனுடைய கிருபையை விருதாவாக்குகிறதில்லை. நீதியானது நியாயப்பிரமாணத்தினால் வருமானால் கிறிஸ்து மரித்தது வீணாயிருக்குமே. ஹல்லேலூயா. அப்போ கவனிங்க, இங்கே இந்த முதல் பகுதியை நம்ம ஆல்ரெடி தியானித்து முடிச்சிட்டோம். ரைட்? கிறிஸ்துவுடனே கூட சிறையில் அறையப்பட்டேன், அதை ஒரு சில மெசேஜஸில் பார்த்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார், அதையும் நம்ம தியானித்தோம். அடுத்து இப்போ நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவகுமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். பாருங்க, மாம்சத்தில் நான் பிழைத்திருக்கிறேன்னு சொல்றாரு. ரைட்? இப்போ நம்ம இந்த மாம்சத்தில் தானே உயிரோடு இருக்கிறோம், இந்த பூமியில் இருக்கிறோம். இங்கே நான் இப்படி மாம்சத்தில் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் இருக்குது.
நான் இந்த மாம்சத்தில் பிழைத்திருக்கிற இந்த வாழ்க்கையை, இந்த பூமியில் இருக்கிற என் வாழ்க்கையை எப்படி வாழப்போறேன்றதுக்கு இது வந்து ஒரு கைடன்ஸ். எப்படி வாழணுன்றதுக்கும் இது ஒரு கைடன்ஸ். பழைய ஆவி சிலுவையில் இயேசுவோடு கூட அறையப்பட்டாயிற்று. அந்த பழைய ஆவியை, அந்த பழைய மனுஷனை, ரைட், கர்த்தர் வந்து இயேசுவோடு கூட சிலுவையில் அறைந்தார். அந்த ஆவி அழிந்து போச்சு. இப்போ எனக்கு கர்த்தர் புதிய ஆவியை கொடுத்துருக்கிறாரு. கிறிஸ்துவை விசுவாசித்திருக்கிற உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் புதிய ஆவியை கொடுத்திருக்கிறார். இப்போ எனக்குள்ளே இருக்கிற கிறிஸ்துவை எப்படி வெளிப்படுத்தணுன்றதை போன மெசேஜஸ்லாம் பார்த்தோம். அந்த கிறிஸ்துவின் சாயல், அந்த கிறிஸ்துவோடைய அந்த சுபாவங்கள், ரைட், இதெல்லாம் எப்படி வெளியில் கொண்டு வர்றது? உள்ள கிறிஸ்து இருக்கிறாரு, மகிமை நம்பிக்கையாகிய கிறிஸ்து உள்ளே இருக்கிறாரு. அவரை எப்படி வெளியில் கொண்டு வர்றது, வெளியில் காண்பிக்கிறது, மற்றவங்க பார்த்து கிறிஸ்துவை அறிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் எப்படி கிறிஸ்துவை வெளிப்படுத்துவது அப்படின்றத குறித்து பார்த்தோம். அடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான காரியம். சரி, இப்போ புதிய ஜீவனை கொடுத்துட்டாரு, பழைய மனுஷன் அழிஞ்சாச்சு, இப்போ நான் வாழணும்ல இந்த பூமியில். கர்த்தர் வந்து என்னை உடனே பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளலை. நம்ம யாரையுமே அவர் பரலோகத்தில் உடனே எடுத்துக்கொள்ளலை இல்லையா? இந்த பூமியில் நமக்குன்னு ஒரு சில காரியங்களை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். உலக தோற்றத்துக்கு முன்பாகவே நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரு சில அதிமுக்கியமான காரியங்களை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். உங்கள் வாழ்க்கை முக்கியம், நீங்கள் இங்கே செய்ய போகிற கிரியைகள் முக்கியம், அதற்கான நித்திய பலன்கள் இருக்குது. நீங்கள் செய்ய போகிற காரியம் இங்கே இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப முக்கியம், உங்களுக்கும் ரொம்ப முக்கியம். உங்கள் வாழ்க்கைக்கு, தனிப்பட்ட வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, உங்கள் மூலமாக கர்த்தர் அநேக ஜனங்களை தொட விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையில் நன்மையை கொண்டு வருவது மட்டுமல்ல, உங்கள் மூலமாக அநேக நன்மைகளை கொண்டு வர விரும்புகிறார். நம்ம ஆண்டவராகிய இயேசுடைய வாழ்க்கையை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு மீது அளவில்லாமல் ஆவியானவரை பொழிஞ்சு வச்சிருந்தார். எதுக்கு? அதை வச்சு கர்த்தர் என்ன பண்ணார்? ராஜா மாதிரி ஒரு நல்ல சிங்காசனத்தை அமைச்சு உட்காந்துக்கிட்டே எல்லாரும் வந்து எனக்கு ஊழியம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரா? அவர் ராஜா தான். ரெண்டாம் வருகையில் ராஜாதி ராஜா வந்து ஆளுகை செய்ய போகிறார். ஆனால் நம்ம ஆண்டவராகிய இயேசுவே ஒரு காரியத்தை சொன்னார். மனுக்குமாரன் மற்றவர்கள் தனக்கு ஊழியம் செய்யும்படி வரவில்லை, அவர் மற்றவர்களுக்கு ஊழியம் செய்யும்படி வந்தார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார்.
தேவ வார்த்தைகளை போதித்தார், தேவனை குறித்த ரகசியங்களை வெளிப்படுத்தினார், மக்களுக்கு வாழ வேண்டிய பாதையை காண்பித்தார், வியாதிகளை நீக்கினார், பிசாசுகளை துரத்தினார், மக்களுக்கு தேவையான அற்புதங்களை செய்தார். அது மட்டுமல்ல, மனுக்குலத்திற்காக நித்திய மீட்பை உண்டு பண்ணியிருக்கிறார் இல்லையா? இதெல்லாம் கர்த்தர் இயேசுவுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருந்த நற்கிரியைகள் இல்லையா? இயேசு நிறைவேற்ற வேண்டிய நற்கிரியைகள். இப்போ வேதம் நமக்கு இன்னொரு காரியத்தை போதிக்குது. வாசிங்க எபேசியர் 2:10 வசனத்தை கவனிங்க. ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். கவனிங்க, நீங்க செய்யணும், நீங்க நிறைவேற்றணும்னு சொல்லி கர்த்தர் ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறாரு. நீங்க செய்ய வேண்டிய நல்ல கிரியைகள் அநேகம் இருக்குது. ஒரு சில பொதுவான கிரியைகள் இருக்குது, ரைட்? இப்போ எல்லாருமே இயேசுவை குறித்து அடுத்தவங்களுக்கு சொல்லலாம், எல்லாருமே ஏழைகளுக்கு உதவி செய்யலாம், எல்லாருமே எல்லா கிறிஸ்துவர்களுமே வியாதியஸ்தர்களுக்காக ஜெபம் பண்ணலாம், எல்லா கிறிஸ்துவர்களுமே இயேசுவின் நாமத்தில் பிசாசுகளை துரத்தலாம், எல்லா கிறிஸ்துவுமே இயேசு செய்த கிரியைகளை பூமியில் செய்யலாம். ஏன்னா நம்ம ஆண்டவராக இயேசுவே சொன்னார் இல்லையா, என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த கிரியைகளையும் செய்வான், இதற்காட்டிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். ஹல்லேலூயா. அப்போ அதெல்லாம் எல்லா கிறிஸ்தவரும் செய்ய வேண்டிய காரியம், ரைட்? பொதுவான நற்கிரியைகள். ஆனால் அதையும் தாண்டி நீங்கள் செய்யணும், நீங்கள் தான் செய்யணும்னு ஒரு சில நல்ல கிரியைகளை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். இப்போ மீட்பு வந்து நம்ம ஆண்டவராக இயேசு மட்டும்தான் நிறைவேற்ற முடியும், நம்ம யாராலையும் முடியாது. அது அவருக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக வச்ச ஒரு காரியம், ரைட்? இப்போ பாருங்கள், எல்லா தீர்க்கதரிசிகளும் எல்லா வாசனத்தை போதிச்சாங்க, ஊழியம் பார்த்தாங்க, அற்புதங்கள் செஞ்சாங்க, ரைட்? ஆனால் அவங்களாலலாம் வந்து பார்த்திங்கன்னா மீட்பு உண்டு பண்ண முடியாது இல்லையா? அது இயேசு செய்ய வேண்டிய ஒரு காரியம். தேவ ஆட்டுக்குட்டியாகவே இரட்சகராக இந்த பூமிக்கு வந்தார் இல்லையா? ரைட்? அவர் மட்டும்தான் செய்ய முடியாது. அந்த மாதிரி நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் ஒரு சில திட்டங்களை இந்த பூமியில் வச்சிருக்கிறாரு. அதை நீங்கள் தான் செய்யணும், நீங்கள் கண்டுபிடிக்கணும். கர்த்தாவே எனக்கு என்ன நல்ல திட்டம் வச்சிருக்கிறீங்கன்னு அப்படி நீங்கள் கண்டுபிடிச்சு நீங்கள் அதை செய்யணும். ஆனால் இந்த அற்புதமான இந்த வாழ்க்கையை, ரைட், இப்படி ஒரு ஆசீர்வாதமான தனிப்பட்ட விதத்திலையும் நம்ம ஆசீர்வதிக்கப்படுகிறோம், ரைட்? நம்ம ஆண்டவராக இயேசுவின் மூலமாக கர்த்தர் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினால் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை இயேசுவின் மூலமாக நமக்கு கொடுத்திருக்கிறார். ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் தேவையான சகலத்தையும் தேவனுடைய திவ்ய வல்லமை நமக்கு கொடுத்திருக்கிறது, ரைட்? அப்போ சொந்த நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுக்குறாரு, ரைட்? அதை பெற்றுக்கொள்ளுகிறோம்.
ஆனால் நீங்கள் இங்கே வாழ்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இப்போ நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்கு மட்டும்தான் நீங்கள் பூமியில் இருந்தீங்கன்னா நீங்கள் இங்கே இருக்கணும்னு அவசியம் இல்லை. இங்கே இருக்கிறத காட்டிலும் பரலோகத்தில் இன்னும் நல்லா இருக்கலாம் இல்லையா? இங்கே நீங்கள் பூமியில் எவ்வளோ தான் நல்லா இருந்தாலும் பரலோகத்தில் உங்கள் வாழ்க்கை இதை காட்டிலும் கோடான கோடி மடங்கு மேலாக இருக்கும் இல்லையா? ஏணி வச்சாலும் எட்டாது, ராக்கெட் விட்டாலும் எட்டாது. ஏன்னா அந்த லைஃபோட குவாலிட்டி வந்து அவ்வளவு சூப்பர். இன்றைக்கி நம்ம என்ன, நீங்கள் வந்து ஈலான் மஸ்காக இருந்தாலும் சரி, பில்கேட்ஸாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கோடான கோடி சொத்து இருந்தாலும் சரி, இங்கே நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை பரலோகத்து கூட கம்பேர் பண்ணால் ஒன்றும் கிடையாது. புரியுதா? ஆனால் நம்மளை கர்த்தர் இங்கே வச்சிருக்கிறார். எதுக்காக வச்சிருக்கிறார்? அவ்வளோ நல்ல வாழ்க்கை அங்கே இருக்குதுன்னா அங்கே இருக்கிறது தானே பெட்ரு. என்னத்துக்கு நம்மளை இங்கே பூமியில் வச்சிருக்கிறாரு? இங்கே பூமியில் வச்சிருக்கிறதுக்கு காரணம் நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்கு மட்டும் இல்லை. நம்ம மூலமாக மற்றவங்க நல்லா இருக்கணும், நம்ம மூலமாக இங்கே அநேக காரியங்கள் செய்யப்படணும் அப்படின்னு கர்த்தர் விரும்புகிறார். இந்த வாழ்க்கையை நம்ம வாழணும். இயேசுடைய வாழ்க்கை பூரா பார்த்தீங்கன்னா, என் பிதாவின் சித்தத்தை செய்யவே நான் வந்தேன், இப்போ நான் அல்ல கிறிஸ்துவே எனக்குள் வாழ்கிறார் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, இயேசுவை போல தேவ சித்தத்தை செய்வதற்காகவே வந்தேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இங்கே வாழ வேண்டும். புரியுதா? சாப்பிட்டேன், வேலை பார்த்தேன், ஏதோ சம்பாரிச்சேன், படுத்தேன், தூங்கினேன், எந்திரிச்சேன், அடுத்த நாள் போனேன், ஏதோ வேலை பார்த்தேன், ஏதோ சம்பளத்தை கொண்டு வந்தேன், துணிமணி வாங்கினேன், சாப்பாடு சாப்பிட்டேன், ஹோட்டலுக்கு போனேன், பீச்சுக்கு போனேன், ரைட்டு, ஸோ வெக்கேஷனுக்கு இன்னொரு ஊருக்கு போனேன். இதுக்கு மட்டுமா நம்ம இங்கே இருக்கிறோம்? இதெல்லாம் நல்ல காரியங்கள் தான், தப்பு சொல்ல வரல, தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லா துணிமணி வாங்க, நல்லா வெக்கேஷன்லாம் போங்க, அதெல்லாம் நல்லா தான், ஆசீர்வாதம் தான். ஆனால் இதை மட்டும் செய்கிறதுக்கு நீங்கள் இங்கே கிடையாது. இதை காட்டிலும் நல்ல ஆசீர்வாதம்லாம் பரலோகத்தில் இருக்குது. இது மட்டும் தானே நீங்கள் இங்கே இருக்கணும்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கு அடுத்த தூக்கி பரலோகத்தில் வச்சுட்டு இன்னும் மேலான ஆசீர்வாதங்களும் அங்கே கொடுப்பாரு. புரியுதா? இங்கே என்னத்துக்கு வச்சிருக்கிறாரு உங்களை? ஏசப்பா சொல்றாரு பாருங்க, என் பிதாவின் சித்தத்தை செய்வதற்காகவே நான் இங்கே வந்தேன். இங்கே இந்த நீங்க மறுபடியும் பிறந்ததுக்கு அப்புறம் இங்கே வாழ்றதுக்கான நோக்கம் உங்களுக்காக அல்ல, இயேசுவுக்காக. உங்களுக்கு நான் ஒரு சில வசனங்களை காண்பிக்க விரும்புகிறேன். இதை நல்லா மைண்ட் செட்டு நல்லா புடிச்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கலைன்னா பாருங்க, நிறைய கிறிஸ்தவரோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, உலகத்தான் வந்து ஒரு சில நன்மைகளை ஆசீர்வாதங்களை அவன் பலத்தில் அவனால் என்ன முடியுமோ நல்லா படித்து நல்லா வேலை பார்த்து சம்பாதிச்சு சேர்த்து வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி நன்மைகளெல்லாம் சம்பாதிக்க போகிறேன்னு அவன் ஒரு சைட் பண்ணிகிட்டு இருக்கிறான்.
இங்கே நம்ம கிறிஸ்தவர்கள் வந்து கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டோம், இப்போ நல்லா இருக்கிறோம், இப்போ நன்மைகளை தேடுவோம். கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், எனக்கு இது பண்ணுவார், அது பண்ணுவார், அப்படி பாதுகாப்பார், இதை செய்வார். கவனிங்க, நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த ஆசீர்வாதங்கள்லாம் முக்கியங்க. நானே போதிக்கிறேன். நீங்கள் என் ஊழியத்தை நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அநேகமாக இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை குறித்து ஏராளமாக போதிக்கிறேன். இதெல்லாம் முக்கியம், இதெல்லாம் நமக்கு வேணும், அதெல்லாம் குறை சொல்ல வரல, ரைட்? புரிஞ்சுக்கணும். ஆனால் இதுக்கு மட்டுமா கர்த்தர் பூமியில் வச்சிருக்கிறாரு? அதுதான் கேள்வி. இப்போ பாருங்கள், இப்போ கிறிஸ்தவர்கள் எப்படி ஆகிட்டாங்கன்னா, ரைட், பாவமற்ற வழியில் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வது, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளணும், கர்த்தரை நம்பி ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளணும். மற்றபடி நம்ம வாழ்க்கைக்கும் அவனுக்கும் வித்தியாசம் ஒன்றும் இல்லை. அவன் பாவம் செஞ்சு ஒரு சில காரியங்களை சம்பாதிக்கிறான், இவங்க பாவம் செய்யாமல் கர்த்தரை விசுவாசித்து பெற்றுக்கொள்கிறாங்க. மற்றபடி இங்கிட்டு பார்த்தாலும் அதே தான், அங்கிட்டு பார்த்தாலும் அதே தான். அது மட்டும்தானா? இது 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 முக்கியமான கேள்வி. இதுக்காகத்தான் கர்த்தரை நம்மளை இங்கே பூமியில் வச்சிருக்கிறாரா? நமக்கு ஆசீர்வாதம் தேவை, நன்மைகள் தேவை, இதெல்லாம் நமக்கு தேவை என்று நம் பிதாவானவர் அறிந்திருக்கிறார்னு ஏசப்பாவே சொல்கிறார். இந்த ஆசீர்வாதங்கள்லாம் கர்த்தர் சேர்த்து நமக்கு கொடுக்குறாரு, ரைட்? இதெல்லாம் பிதாவுடைய விருப்பம், பர்ஃபெக்ட், கரெக்டு. ஆனால் அதை பெற்றுக்கொள்வது வந்து தான் நோக்கமாக இருக்கக்கூடாது. நோக்கம் என்ன? தேவனுடைய ராஜ்யம், அவருடைய நீதி, அவருடைய சித்தம், அதுதான் நோக்கம். நோக்கம் வந்து லைஃப்பில் கோல், விஷன் வந்து தேவராஜ்யம், தேவ சித்தம், தேவ நீதி, அதான் நோக்கம், அதான் லட்சியம், அதான் விருப்பம். அதைத்தான் தேடி நான் பின்னாடி போகிறேன். ஆசீர்வாதமும் கர்த்தர் கொடுத்துட்டார் ஆல்ரெடி, அது ஒர்க் ஆகும் என் வாழ்க்கையில். அதை நான் விசுவாசிச்சு கர்த்தர் இடத்துலேருந்து பெற்றுக்கொள்வேன். ஆனால் அது மட்டுமே என்னுடைய நோக்கமாக தரிசனமாக இருக்கக்கூடாது. புரியுதா? இது சொல்ல வரதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நல்ல வீடெல்லாம் ரொம்ப முக்கியம், கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதம். ஆரோக்கியம் முக்கியம், கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதம். பாதுகாப்பு முக்கியம், கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதம். இதெல்லாம் நமக்கெல்லாம் தேவை. அதெல்லாம் கர்த்தர் அவருடைய உடன்படிக்கையில் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. ஆனால் வாழ்வுக்கு அர்த்தம் எதுங்க? எதுக்காக இங்கே பூமியில் வாழ்கிறோம்? இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்காக மட்டும்தான் பூமியில் வாழ்கிறோமா? அதுதான் கேள்வி. கர்த்தர் வந்து பவுல் சொன்ன ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு காண்பிச்சுட்டு இன்னொரு வசனத்தை நான் காண்பிக்க விரும்புகிறேன். பிலிப்பியருக்கு போங்க, பிலிப்பியர் முதல் அதிகாரம் போகலாம். பிலிப்பியர் முதல் அதிகாரம் ஒரு 20ஆம் வசனத்திலிருந்தே வாசிப்போம். ஜீசஸ். ஓகே. நான் ஒன்றிலும் வெட்கப்பட்டு போகாமல் எப்பொழுதும் போல இப்பொழுதும் மிகுந்த தைரியத்தோடு ஜீவனாலாகிலும் சாவினாலாகிலும் கிறிஸ்து என் சரீரத்திலே மகிமைப்படுவார் என்று எனக்கு உண்டாயிருக்கிற வாஞ்சைக்கும் நம்பிக்கைக்கும் தக்கதாய் அப்படி முடியும். அவருடைய திங்கிங்கை பார்த்தீங்களா? எனக்கு என்ன நடந்தாலும் கிறிஸ்து என் சரீரத்திலே மகிமைப்பட வேண்டும். இந்த கிறிஸ்து வெளிப்படணும்னா இப்படிப்பட்ட எண்ணங்கள் முக்கியம். இப்படிப்பட்ட ஆசைகள் இருக்கும்போது தான் உங்கள் மூலமாக கிறிஸ்து வெளிப்பட முடியும். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். அவர் சொல்கிறார் பாருங்க, இங்கே பூமியில் இருக்கிற ஜீவன் போது அவர் வாழ்வு, அவர் வாழ்வதற்கான அர்த்தம், இது எல்லாமே கிறிஸ்து. நான் செத்து போனாலும் அது எனக்கு ஆதாயம். ஏன்னா அந்த சாவு, அந்த செத்து போன அந்த நிமிஷத்தில், சாவடைந்த அந்த ஒரு நிமிஷத்தில் நான் கிறிஸ்து கூட இருக்க போகிறேன். வாழ்வுக்கான நோக்கமும் பரலோகத்துக்கான நோக்கமும் இயேசு. புரியுதா? ஹல்லேலூயா. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். ஆகிலும் சரீரத்தில் பிழைத்திருக்கிறதுனாலே என் கிரியைக்கு பலனுண்டாயிருப்பதால் நான் தெரிந்து கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியேன். இந்த பூமியில் இருந்தால் அவர் மூலமாக எத்தனையோ மக்கள் ரட்சிக்கப்படுவாங்க, இன்னும் சபைகள் பெருகும், ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுக்கு அவருக்கு கர்த்தரை குறித்து அறிவிக்க முடியும், தேவ வார்த்தைகளை போதிக்க முடியும், அவங்கள சரியான பாதையில் வழி நடத்த முடியும். அப்போ அவர் உயிரோடு இருந்தால் இப்படிப்பட்ட கனிகள் உண்டாகும், ஃப்ரூட்ஃபுல் லிவிங். இப்போ இங்கே இருந்து தேவ ராஜ்யத்திற்கென்று இப்படிப்பட்ட நல்ல கனிகளை கொடுப்பதா, இல்லை மரித்து பரலோகத்துக்கு போய் இயேசுவோடு கூட நித்திய நித்தியமாக இருப்பதா? இதுதான் அவருக்கு இருக்கிற டைலமா. இவர் திங்கிங் என்ன லெவலில் இருக்குது பார்த்தீங்களா? ஹல்லேலூயா. கிறிஸ்து என் மூலமாக எந்த சூழ்நிலையிலும் வெளிப்படணும்னா சிந்தை இப்படி மாறணும், சிந்தை இப்படி மாற வேண்டும். ஹல்லேலூயா. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். சரி, 23ஆம் வசனத்தை, சாரி 23ஆம் வசனத்தை வாசிப்போம். ஏனெனில் இவ்விரண்டினாலும் நான் நெருக்கப்படுகிறேன். தேகத்தை விட்டு பிரிந்து கிறிஸ்துவுடனே கூட இருக்க எனக்கு ஆசையுண்டு, அது அதிக நன்மையாக இருக்கும். அதுதான் பெட்டர், ஃபார் பெட்டர். அதிக நன்மை, ஃபார் பெட்டர். இங்கே நீங்கள் எவ்வளோதான் ஆசீர்வாதத்தை அனுபவிச்சிருந்தாலும் அந்த லைஃப் தான் ஃபார் பெட்டர். இதுக்கும் அதுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. ஹல்லேலூயா.
24, அப்படி இருந்தும் நான் சரீரத்தில் தரித்திருப்பது உங்களுக்கு அதிக அவசியம். கவனிங்க, அவர் எனக்கு அதிக அவசியம்னு சொல்லலைன்றதை கவனிங்க. நான் இன்னும் அனுபவிக்க வேண்டியது நிறைய இருக்குது, அதனால் நான் இங்கே இருக்கிறேன்னு சொல்லலை. அவர் என்ன சொல்கிறாரு? நான் இங்கே பூமியில் இருப்பது உனக்கு அவசியம். நான் இங்கே இருந்தால் நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு நான் பிரயோஜனம் உள்ளவனாக இருப்பேன், கர்த்தரின் பாதையில் உங்களை நடத்துவேன், தேவனிடத்திலிருந்து வெளிப்பாடுகளை பெற்று உங்களுக்கு போதிப்பேன், சபைகள் கர்த்தரை விட்டு வழிவிலகாமல் பார்த்துக்குவேன், கர்த்தரை விட்டு உங்களை வழி விலகி செய்ய ஆளுகள் எழும்பும்போது நான் முன்னாடி நின்று, ரைட், அந்த காரியங்களெல்லாம் சரி செய்வேன். செஞ்சார் இல்லையா? ரைட். அநேக நேரங்களில் பவுல் இதெல்லாம் செய்கிறார். இதெல்லாம் செய்யலாம், ரைட். இப்படி அநேக நற்கிரியைகள் நான் இங்கே பூமியில் செய்யலாம். அது உங்களுக்கு அவசியமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் இன்னும் ஒரு ஸ்டேஜுக்கு வளர்ந்துட்டீங்கன்னா அப்புறம் நீங்களே பார்த்துக்குவீங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் நல்லா வளர்கிற வரைக்கும், நீங்கள் ஸ்டெடியாக ஆகிற வரைக்கும், நல்ல லீடர்ஷிப்லாம் உருவாகிற வரைக்கும், ரைட், இதெல்லாம் ரைட் நடக்க வேண்டிய விதத்தில் நடந்து சபை நல்லா பலப்பட்டதுக்கப்புறம் நான் கிறிஸ்துக்கிட்ட போய்க்கிறேன். ஆனால் அது வரைக்கும் நான் இங்கே இருக்க வேண்டியது உங்களுக்கு அவசியம். எனக்கு அங்கே போக ஆசை, அதுதான் ஃபார் பெட்டர். ஆனால் நான் இங்கே இருப்பது உங்களுக்கு அவசியம். சரி, இதுதான் வாழ்க்கைக்கு வந்து ஒரு ருசியை கொடுக்கும். ரைட். சில சமயம் வாழ்க்கை என்ன வாழ்க்கடா இது அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுக்கு ஒரு காரணம் என்னென்னா அந்த சுயநலமான காரியங்களே நம்ம தேடிக்கிட்டு இருக்கிறதுனால தான் வாழ்க்கை அப்படி அலுத்து போகிற ரேஞ்சுக்கு இருக்குது. ரைட். மற்றவங்களுக்காக வாழ்ந்து பாருங்களேன், வாழ்க்கைக்கு அப்படி அலுப்பு வராது. இன்னும் ஏதாவது செய்யலாமேன்னு தான் தோணும். ரைட். அதுவும் குறிப்பாக கர்த்தர் உங்களுக்கென்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த திட்டங்களை அறிந்து அந்த திட்டத்தை நீங்கள் செயல்படுத்த ஆரம்பிக்கும்போது அந்த கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்கிற அந்த நற்கிரியைகளை நீங்கள் செஞ்சு மக்களுக்கு ஆசீர்வாதமாக வாழும்போது அந்த வாழ்க்கையை குறித்த அலுப்பெல்லாம் வராது. இன்னும் ஏதாவது பண்ணணுமே இந்த மக்களுக்குன்னு தான் தோணும். புரியுதா? வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கறதே அதுதான். தேவ சித்தம் பூமியில் நான் நிறைவேற்றணும், தேவனுக்கு பிரயோஜனமானவனாக இருக்கணும், மக்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும். அந்த வாழ்க்கை தான் ஒரு த்ரில்லிங்கான வாழ்க்கை, அதுதான் அட்வென்ச்சரஸ் லைஃப். சில சமயம் நம்மளுக்கு த்ரில்லு வேணும் அப்படின்ட்டு ஏரோப்ளேன்லேருந்து குதிக்கிறாங்க இல்லையா? இல்லை மலை மேலே ஹைக்கிங் போகிறாங்க, ரைட்? இல்லைன்னா ஏதாவது ஒரு பைக் ரேஸ் போவோம் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு செய்கிறாங்க இல்லையா? ஆனால் இருக்கிறதுலே த்ரில்லிங் அட்வென்ச்சர் என்ன தெரியுமா? கர்த்தருடைய திட்டத்தை கண்டுபிடிச்சி அதை செயல்படுத்தி மக்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது தான் உண்மையிலேயே த்ரில்லிங்கான அட்வென்ச்சர். ரைட்? மற்றதெல்லாம் அந்த நொடிப்பொழுது ஒரு எக்ஸைட்டிங்கான ஃபீலிங்கை உண்டாக்கும். ஆனால் உள்ளுக்குள்ள திருப்தியையும், ரைட், வாழ்க்கைக்கான அர்த்தத்தையும் கொண்டு வராது அதெல்லாம். புரியுதா? ஆனால் தேவ திட்டத்தை கண்டுபிடிச்சி அதை செஞ்சு தேவனுக்கு பிரயோஜனமாக மக்களுக்கு பிரயோஜனமான ஒரு வாழ்க்கையை வாழும்போது அது வாழ்க்கையில் சந்தோஷம், மெய்யான சந்தோஷத்தையும் திருப்தியையும் அர்த்தத்தையும் கொண்டு வரும். புரியுதா? Hallelujah, hallelujah to Jesus. கர்த்தர் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கையை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். இந்த வாழ்க்கையை தான் நம்ம குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே வாழுகிறோம். நம்ம வாழ்க்கைன்னு சொல்லும்போது ஏதோ எப்படிப்பட்ட வாழ்க்கையோ அப்படி யோசிச்சிடக்கூடாது. ரைட்? இது வந்து இந்த நல்ல வாழ்க்கை, இந்த கர்த்தர் வைத்திருக்கிற இந்த நல்ல வாழ்க்கையை இந்த பூமியில் வாழ்கிறது எப்படி வாழ்கிறது? குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே அந்த வாழ்க்கையை வாழணும். Hallelujah, hallelujah to Jesus. இது ரொம்ப முக்கியம். இந்த காரியங்களை குறித்து இந்த விசுவாசத்தினால் எப்படி வாழ்வது, இந்த தேவன் வைத்திருக்கிற இந்த நல்ல வாழ்க்கை எப்படி வாழ்வதுன்றதை அடுத்த மெசேஜில் எல்லாம் பார்க்கலாம். ரைட்? இந்த போதனை கேட்டபடியால் நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய இயேசு ராஜா சீக்கிரம் வருகிறார்.